ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் கோவிலில் தெய்வம் உள்ளதா இல்லையா என்று அங்கு அருள் புரியும் தெய்வமே தெளிவாக புரிய வைக்கும் நமக்கு. அந்த கோவிலில் நாம் ஏதாவது ஒரு வேலையை தொடங்கினால் வருண பகவான் பன்னீர் தூவது போல் மழைத்துளியாய் தூவுவார். நாம் எளிதாக தெரிந்து கொள்ளலாம், இந்த இடத்தில் தெய்வ சக்தி நிறைந்து இருக்கின்றது என்று. அது போன்ற கோவில்களில் நாம் வேண்டுதலை வைக்கும்போது நாம் நினைத்த காரியம் எளிதாக நிறைவேறும். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.